அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் தாலி கொடி கலெக்ஷன் மட்டுமே பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தாலிக்கொடி மாடலில் பால் டைப்பில் வர தாலிக்கொடி மாடல் வந்து அதிகமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். ஸோ வந்து த்ரீ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். அந்த பால் வந்து ரவுண்டாக இல்லாமல் இந்த மாங்காவை நம்ம கட் பண்ணி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேப்பில் இருக்குது. பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செயின் வந்து கொடி மாடல், அதாவது பின்னல் மாடலில் வந்திருக்கும். Twenty four inch five hundred free shipping. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தாலிக்கொடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம பால் டைப்பில் தாலிக்கொடி பார்த்துருப்போம், அந்த முகப்பு பார்த்துருப்போம். இது வந்து இந்த உருளை மாடலில் வந்திருக்கும். ஸோ இதுவுமே த்ரீ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ செயின் வந்து முறுக்கு செயின் மாடலில் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அந்த கோல்டில் இருக்கிற பேட்டர்ன் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முகப்பு தான் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு வந்து அட்டாச்சாக வர எல்லா முகப்புமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் மட்டும்தான் வரும். ஸோ செப்பரேட்டாக நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு தாலி கொடி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வேணால் நம்ம லென்த்து எதுக்கு எந்தளவுக்கு லென்த்து வேணுமோ நம்ம அந்தளவுக்கு வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அட்டாச்சாக வர தாலி கொடி முகப்பு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் மட்டும்தாங்க வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக முகப்பு வச்சு தாலி கொடி போடும்போது ஒரு ஸ்பெஷலாக தெரியும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just four fifty free shipping. So நீங்கள் ரீசேலராக இருந்தாலும் சரி, இல்லை கஸ்டமராக இருந்தாலும் சரி, WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லி ஃபோட்டோஸுமே வரும். நீங்கள் அதில் பார்த்துமே உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். So next one three ball type and three colour காம்பினேஷனில் வந்திருக்கும். இதனோட செயின் வந்து கொடி மாடலில் கொடுத்துருக்கோம். பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அந்த கோல்டில் இருக்கிற பேட்டர்ன் அப்படியே கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பால் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் இருக்கிறதுக்கு ரெண்டு சைடுமே லாக் மாதிரி ஒரு பால் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து அதே இடத்துல மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இந்த தாலி கொடியை பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு மூணு டு அஞ்சு பவுன் போடுற மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்றும் த்ரீ பால் டைப் தான். பட் இது சென்டரில் இருக்கிற பால் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவே த்ரீ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். அந்த பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு பால் வந்து ப்ளைனாக வந்திருக்கும், கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதுவுமே அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் இருக்க ரெண்டு சைடுமே லாக் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் வந்து முறுக்கு செயின் மாடலில் கொடுத்துருக்கோம். ஸோ ரியல் கோல்டில் இருக்கிற பேட்டர்ன் அப்படியே இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அச்சு அசல் தங்கம் போலவே இருக்குங்க. ஸோ இந்த முறுக்கு செயின் வந்து ஒரு மாதிரி நம்ம ஒரிஜினல் கோல்டு வாங்கும்போது முறுக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தாங்க இருக்கும். நம்ம போட போட வந்து அது வந்து பழகி நம்மக்கிட்ட செட் ஆயிரும்.
ஸோ இந்த செயின் வந்து twenty four inch just four hundred free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன் வந்து த்ரீ பால் டைப் தான், பட் ப்ளைனாக இருக்கும். இதுவே வந்து முறுக்கு செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து ஸ்டோன் இல்லாமல் இருக்கிறதுனால ஃபோர் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். Twenty four inch real gold மாதிரி இருக்கும். ஒரு மூணு பவுன்லேருந்து நீங்கள் அஞ்சு பவுன் போடுற அளவுக்கு நல்லாவே வெயிட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே கேட்குற ஒரு விஷயம்னா, இது வேரண்டி இருக்குங்களா, ஓகே கலர் கேரண்டி இருக்கா, ஸோ இதெல்லாம் கேட்குறோம். அதாவது நம்ம ஒரு கவரிங் வாங்குகிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக குளிக்கும் போதும் இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணும் போதும் கழட்டி வச்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். இல்லைங்க நான் போட்டுகிட்டே தான் இருப்பேன் கழட்ட மாட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக சிக்ஸ் மந்த்துக்குள்ளே அது கலர் மாற ஆரம்பிச்சிரும். நம்மளோட பாடி டெம்பரேச்சர், நம்ம யூஸ் பண்ணுற தண்ணி, செயினை கழட்டி வச்சுட்டு திரும்ப அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறத பொறுத்து தான் நம்மக்கிட்ட ஒரு பொருள் அதிகமாக நீடிக்கும். ஸோ நீங்கள் அதை தகுந்த மாதிரி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து ஒரு ஐம்பொன் பியூர் ஐம்பொன் டாலர் கொடுத்துருக்கோம். இது வந்து பீகாக் மாடலில் வந்திருக்கும். செயின் வந்து ஸ்கொயர் மாடலில் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேயுமே இருக்குது, தேர்ட்டி இன்ச்லேயும் இருக்குது. உங்களுக்கு எந்த செயின் வேணுன்றதை நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. Twenty four inch three eighty free shipping. இதுவே நீங்கள் தேர்ட்டி இன்ச்சாக எடுக்கும்போது ஃபோர் தேர்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தாலி சரடோட ஒரு செயினோட அட்டாச்சாக வர மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு லென்த்து வந்து தேர்ட்டி இன்ச் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயிண்ட்டாக வரும்போது தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வரும். ஸோ இது வந்து ஒரு ஃபார்மிங் கோல்டு. ஸோ முகப்பு வந்து பியூர் ஐம்பொன் கோல்டில் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபார்மிங் கோல்டு வந்து பார்க்கும்போது ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், அச்சு அசல் கோல்டு மாதிரியே தெரியும். மைக்ரோ கோல்டை விட ஃபார்மிங் கோல்டு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தாங்க இருக்கும். பட் எது அதிகமாக தாங்கும், அதிகமாக உழைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மைக்ரோ கோல்டு தாங்க அதிகமாக உழைக்கும். ஸோ இது பார்க்க பளபளன்னு அழகாக இருக்கும். பட் வந்து அதிகமாக உழைக்கக்கூடியது வந்து மைக்ரோ கோல்டு தான். ஸோ இந்த ஃபார்மிங் கோல்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் இருக்குது, just seven hundred free shipping. So வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னால் வெளியில் வேலைக்கு போக முடியல, வீட்டிலே இருக்கேன், ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இன்னையிலிருந்து நீங்கள் reselling business ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லி ஃபோட்டோஸாக வரும். அதை எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் இல்லை வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி அது மூலிமா ஷேர் பண்ணுறது மூலிமா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நூறுரூவாயிலிருந்து குறைஞ்சபட்சம் நூறுரூபாயிலேருந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஸோ வேணுன்றவங்க வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து two in model dollar with moppu செயினோட வரும். டாலரும் முகப்பும் பியோர் ஐம்பொன். ஸோ டாலர் வந்து பீகாக் மாடலில் வந்திருக்கும், டூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. சேம் அதே மாதிரி முகப்புமே டூ கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லேயுமே இருக்குது, தேர்ட்டி இன்ச்லேயும் இருக்குது. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சாக எடுக்கும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் free shipping. இதுவே நீங்கள் தேர்ட்டி இன்ச்சாக எடுக்கும்போது six fifty free shipping. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப்க்கு வந்துடுங்க. ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாருங்கள், அனைவரும் சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து முன்னேறுவோம். நன்றி.